எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொட்டைப்பாக்கோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்குறோம். ஆண்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய மருத்துவ குறிப்பு தான் இந்த கொட்டைப்பாக்கில் இருக்கிற மருத்து மருத்துவ குறிப்புங்க. நிச்சயமாக இதை நீங்கள் பயன்படுத்தி நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியும். அதுக்கு என்ன பொருள் தேவை அப்படின்னா இந்த கொட்டைப்பாக்கு தாங்க. நம்ம இன்றைக்கி இந்த கொட்டைப்பாக்கை மட்டுமே பயன்படுத்த போகிறோம். இதில் உள்ள உவர்ப்பு தன்மை பார்த்திங்கன்னா ரத்தத்தில் கலந்து நல்ல ஆண்மை சக்தியை அதிகரித்து விரைப்புத்தன்மையை உண்டாக்கி நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுறது வைக்கிறதுக்கு உதவக்கூடியது இந்த கொட்டைப்பாக்குங்க. விந்து முந்துவதை தடுத்து விந்தணுக்கூடிய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கக்கூடியது இந்த கொட்டைப்பாக்குங்க. இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, எந்த அளவில் எடுத்துக்கிடணும் அப்படின்னா, நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கொட்டைப்பாக்கை எடுத்து வாயில் போட்டு கொஞ்ச நேரம் உமிழ்நீரோடு சேர்த்து ஊற வைக்கணுங்க. இது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் உடனே கடித்து வந்து சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சம் நேரம் உமிழ்நீரோடு சேர்த்து வந்து நீங்கள் ஊற வைக்கும்போது அந்த உமிழ்நீரோடு சேர்த்து ஊறும்போது நல்லா ஊறிடும். அப்புறமா தான் நீங்கள் வந்து அதை சாப்பிடணும். நல்லா உமிழ்நீரோடு சேர்த்து ஊற வைக்கணும். அப்புறமா அந்த பாக்கை அப்படியே வாயிலே வச்சிருங்க. உமிழ்நீரை மட்டுமே முழுங்கிக்கிட்டே இருக்கணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த பாக்கை வெளியே துப்பிருங்க. அப்புறமா தாம்பத்திய உறவில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல விரைப்பு தன்மையோடு நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுறதுக்கு இந்த கொட்டைப்பாக்கு ரொம்பவே வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். கொட்டைப்பாக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு சம் ஆண்களுக்கு தேவையான அனைத்து விதமான எல்லா பலனையும் வந்து தரக்கூடியதுங்க. அதாவது வந்து தாம்பத்திய உறவில் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்கிறவங்க இந்த கொட்டைப்பாக்கை எடுத்து சாப்பிடும்போது தாம்பத்திய உறவுக்கு தேவையான முழு பலனையும் வந்து கொடுக்கக்கூடியது இந்த கொட்டைப்பாக்குங்க. கொட்டைப்பாக்கு வந்து ஆண்களுக்கு ஆண்மை சக்தியை பல மடங்கு அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விரைப்புத்தன்மை கொடுக்கும். விந்து முந்துதல் பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கும். விந்தை வந்து கெட்டிப்படும். அதே மாதிரி வந்து நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுறதுக்கு இந்த கொட்டைப்பாக்கு ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.